குந்தல நாட்டு மன்னருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு பையன் பொறக்கறான். அவன் பொறந்த நேரம் சரியில்ல. அதனால அவங்க அப்பாவும் அம்மாவும் இறந்துடுறாங்க. துர்புத்தின்ற அமைச்சர் ஆட்சிய கைப்பற்றி குழந்தைய கொல்ல சொல்லி காட்டுக்கு அனுப்புறான். ஆனா கொலகாரங்க குழந்தைய கொல்லாம ஒரு விரல மட்டும் வெட்டிட்டு விட்டுடுறாங்க. காட்டுல ஒரு பெண் அந்த குழந்தைய எடுத்து வளர்க்கறா. அவன் பேரு சந்திரஹாசன். சின்ன வயசுல ஒரு நாள் அவனுக்கு ஒரு கருப்பு கல், அதாவது சால கிராமம் கிடைக்குது. அத வாயில போட்டதுக்கு அப்புறம் அவனுக்கு எல்லாமே வெற்றி அமையுது. அந்த கல்லு மகிமையால கலிந்தா நாட்டு மன்னர் அவனை தத்தெடுத்து வளர்க்கறாரு. சந்திரஹாசன் பெரிய வீரனா வளர்றான். துர்புத்திக்கு சந்திரஹாசன் தான் அந்த பழைய இளவரசன்னு தெரிஞ்சு போகுது. அவனை கொல்ல ஒரு திட்டம் போடுறான். இந்த கடிதத்தை கொண்டு வர்றவனுக்கு விஷம் கொடு அப்படின்னு எழுதி அவனை தான் பையன் மதனா கிட்ட அனுப்புறான். சந்திரஹாசன் போற வழியில ஒரு தோப்புல தூங்குறான். அங்க துர்புத்தியோட பொண்ணு விஷாலா வர்றான். அவனை பார்த்ததும் லவ் வந்துடுது. கடிதத்தை படிச்சு பார்த்துட்டு அதுல இருக்கிற விஷம்ங்கிற வார்த்தைய விஷாலான்னு மாத்திடுறான். இதனால சந்திரகாசனுக்கும் விஷாலாவுக்கும் கல்யாணம் நடந்துடுது. கடைசியா துர்புத்தி சந்திரகாசனை கொல்ல காளி கோவிலுக்கு அனுப்புறான். ஆனா விதிவசத்தால அவனோட பையன் மதனா அங்க போய் பலியாகிடுறான். இத தாங்க முடியாத துர்புத்தியும் தற்கொலை பண்ணிக்கிறான். ராசி இல்ல, நேரம் சரியில்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மா. சந்திரஹாசன் எவ்ளோ கஷ்டப்பட்டாலும் கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஜெயிச்சு காட்டினான். கெட்டவன் வாழ்ந்ததா சரித்திரமே இல்ல. நம்பிக்கையோட இருங்க, வெற்றி நிச்சயம்.